நமது கலைஞர் தொலைக்காட்சியில் ரஞ்சிதமே புத்தம் புதிய மெகா தொடரின் ஆடி தங்கமழை ஜூலை பதினேழு முதல் ஆகஸ்ட் பதினேழு வரை தினம் ஒரு அதிர்ஷ்டசாலி நேயர்களுக்கு ஒரு பவுன் தங்கம் காணத் தவறாதீர்கள்.
சூர்யா, நாம் அந்த வீட்டை விட்டு தனியா வந்திருக்கிறதுல அத்தைக்கு அவ்வளவு மன கஷ்டம். அடிக்கடி சொல்லி வருத்தப்படுவாங்க. இப்போ சந்துருவும் வீட்டை விட்டு போனா எப்படி? ஐயோ, மாமாவும் உடைஞ்சு போயிடுவாரே.
வீடு வீடாவே இல்ல அண்ணி. சந்துரு அம்மாவை என்னென்னமோ சொல்றான். அப்பா அவனுக்கு எவ்வளவு எடுத்து சொல்லியும் அவன் கேட்கவே இல்ல.
சரி, நீ ஒன்றும் வருத்தப்படாத. சந்துரு அவன் மாமனார் வீட்டில் தானே இருக்கான். நான் போய் அவனை பார்த்து பேசுகிறேன். அவனையும் ஸ்வேதாவையும் சமாதானம் பண்ணி வீட்டுக்கு கூட்டிகிட்டு வர வேண்டியது என்னோட பொறுப்பு. நான் பார்த்துக்கிறேன், நீ கவலைப்படாத, சரியா?
ஏங்க, இந்த வாரத்துல ஒரு நாள் திருப்பதி போயிட்டு வருவோங்க.
ம், என்ன திடீர்னு திருப்பதிக்கு?
இல்லங்க, ஸ்வேதா விஷயம் மாப்பிள்ளைக்கு தெரிஞ்ச உடனே கடவுள் மேல பாரத்தை போட்டு என் பொண்ணு இந்த பிரச்சனையில இருந்து வெளியில வந்தா திருப்பதிக்கு வரேன்னு வேண்டிக்கிட்டேன்.
ம்,
அந்த பிரச்சனை தான் இப்ப தீந்துருச்சுல்ல, அதான் கோயிலுக்கு போயிட்டு வந்துருவோம்னு சொல்றேங்க.
சரி, நான் போவோம்.
ஸ்வேதா,
ஏமா, என்னம்மா ஆச்சு?
இனிமே நான் அந்த வீட்டுக்கு போக மாட்டேன்பா.
என்ன
உனக்கும் தாம்மா சொல்றேன், நீங்க எவ்வளோ கெஞ்சினாலும் கன்வின்ஸ் பண்ணாலும் இனிமே நான் அந்த வீட்டுக்கு போக மாட்டேன்.
மாப்ள, உங்களுக்குள்ள மறுபடியும் ஏதாவது பிரச்சனையா?
நீங்க பயப்பட வேண்டாம் மாமா, எங்களுக்குள்ளெல்லாம் எந்த பிரச்சனையும் இல்லை. எங்க ரெண்டு பேருக்குமே பிரச்சனை எங்க அம்மா தான்.
அவங்களுக்கு என்ன? உங்களுக்கு இன்னொரு கல்யாணம் பண்றதுக்கு பொண்ணு பார்க்க ஆரம்பிச்சிட்டாங்களா?
அன்னைக்கே அத்தைக்கு இவர் செமத்தியா கொடுத்துட்டாரு, அதோட சரி. அதுக்கப்புறம் அதை பத்தி ஒரு வார்த்தை கூட பேசல.
ம்,
ஆனா அதுக்கப்புறமா அவங்க திருந்த காணோமே, மேலும் மேலும் தப்பு பண்ணிட்டே தான் போறாங்க.
மாப்ள, தங்கச்சி மாவை எனக்கு பல வருஷமா தெரியும். அவங்க சொக்க தங்கம். அப்படிப்பட்டவங்க எப்படி இப்படி திடீர்னு மாறுவாங்கன்னு எனக்கு தெரியல. இது உலக அதிசயமா இருக்கே.
அதெல்லாம் மாறுவாங்கங்க. மனுஷனுக்கு குரங்கு புத்தின்னு சும்மாவா சொன்னாங்க? இந்த நிமிஷம் இந்த மரம், அடுத்த நிமிஷம் அந்த மரம்.
அப்பா, பாரதி மூலமா குழந்தைய பெத்துக்கிறதுக்கு சந்துரு சம்மதிச்சிட்டாரு. மாமாவுக்கும் ஓகே. உங்களுக்கு எப்படிப்பா?
மாப்பிள்ளையே சரின்னு சொன்னதுக்கு அப்புறம் எனக்கு என்னமா பிரச்சனை?
ம்.
நீங்க சொல்ற மாதிரி தானே மாமா எங்க அம்மாவும் சொல்லணும். ஆனா அவங்க இந்த குழந்தை வேண்டாங்கிறாங்க.
சந்துரு, உங்க அம்மாவை நீ ஒன்னும் காப்பாத்த வேண்டாம். இவங்களுக்கும் உண்மை தெரியட்டும். உங்க அம்மா பண்ணது எல்லாமே மறைக்காம சொல்லு.
அட சும்மா சொல்லுங்க மாப்ள. உங்களுக்கு இன்னொரு கல்யாணம் பண்றேன்னு சொன்னாங்க, அதை விட பெருசாவா செஞ்சிட போறாங்க?
ம், சொல்லு சந்துரு.
முதல்ல பாரதி கிட்ட போய் கருவை கலைச்சிருன்னு சொல்லியிருக்காங்க. அவங்க முடியாதுன்னு சொல்லியிருக்காங்க. அதுக்கப்புறம் அவங்கள கடத்திட்டு போய் அடைச்சு வச்சு வலுக்கட்டாயமா கருவை கலைக்க பார்த்துருக்காங்க.
ஐயோ,
இதெல்லாம் யார் செஞ்சது?
நல்லா கேட்டீங்க போங்க. வேற யார் இத செஞ்சிருப்பாங்க? எல்லாம் உங்க அன்பு தங்கச்சிமாதான்.
இல்ல இல்ல இல்ல, இதை நான் நம்ப மாட்டேன்.
ம்,
தங்கச்சிமா இதை செஞ்சிருக்க மாட்டாங்க. ஆமா
சாட்சிக்கு பாரதியும் இருக்காப்பா. அவ வந்து சொல்லுவா, அப்ப நம்புவீங்க.
வர வர எனக்கு ரொம்ப வெறுப்பாயிடுச்சு மாமா. அந்த வீட்டில் இருந்தா தினம் தினம் எங்க அம்மா மூஞ்சில தான் முழிக்க வேண்டியதா இருக்கு. அப்புறம் நான் ரொம்ப டென்ஷன் ஆயிடுவேன். அப்பவே முடிவு பண்ணிட்டேன், இனிமே அந்த வீட்டில் இருக்கிறது ஒத்து வராதுன்னு நான் ஸ்வேதா கூட்டிட்டு இங்கே வந்துட்டேன். இதுக்கப்புறம் அந்த வீட்டுக்கு நாங்கள் போறதா இல்லை.
பத்மா, எனக்கு என்னமோ மனசு சரியில்லை. நான் போய் ராஜாராமா பார்த்துட்டு வந்துடுறேன். தங்கச்சிமாவை பத்தி மாப்பிள்ளை சொல்றத முழுக்க என்னால நம்ப முடியல.
அதெல்லாம் ஒண்ணும் தேவையில்லைங்க. நம்ம பொண்ணு வாழ போறது மாப்பிள கூட தான். மாப்பிளே இவ்ளோ அழுத்தம் திருத்தமா சம்மந்தி அம்மாவை சொல்லிட்டதுக்கு அப்புறம் இந்த குறுக்கு விசாரணை நமக்கு தேவையா?
மாமா
என்னங்க நீங்க?
வாங்க சூர்யா,
வா சூர்யா.
எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கேன்.
பவித்ரா நல்லா இருக்காங்களா?
ஆ நல்லா இருக்கா மாமா.
ஒரு நிமிஷம் இருங்க. ஸ்வேதா, மாப்பிள சூர்யா வந்திருக்காரு பாருங்க, வாங்க.
இதோ வந்துட்டேன்ப்பா.
ஸ்வேதா.
சந்துரு, உனக்கு என்னதான்டா பிரச்சனை? ஐஸ்வர்யா வீட்டுக்கு வந்து விவரமா சொன்னான். நான் எதையும் ரொம்ப அலசி ஆராயெல்லாம் விரும்பல. பிரச்சனை எதா இருந்தாலும் நீங்க ரெண்டு பேரும் அந்த வீட்டை விட்டு வந்தது தப்பு. நீங்க ரெண்டு பேரும் முதல்ல கிளம்புங்க, போலாம்.
இங்க பாரா, ஐஸ்வர்யா உங்ககிட்ட என்ன எப்படி சொன்னாலும் எனக்கு தெரியாது. ஆனா இப்ப அந்த வீட்டுக்கு போற மனநிலைமையில நாங்க இல்ல.
இப்படி எந்த ஒரு ஒட்டுதலும் இல்லாம பேசாத சந்துரு. ஏற்கனவே அந்த வீட்டுல நானும் இல்ல, இப்ப நீங்களும் வெளியே வந்துட்டீங்க. வீட்டுல எல்லாரும் பாவம்டா.
பாவம் பார்த்துட்டுலாம் அந்த வீட்ல இருக்க முடியாதுங்க. மனசுக்கு நிம்மதி வேணும். அது இனிமே அந்த வீட்ல கிடைக்காது.
ஏண்டா என்ன நடந்துச்சு, ஏன் வீட்டை விட்டு வந்தோன்னு ஒரு வார்த்தை என்கிட்ட கேட்டியாடா? ஐஸ்வர்யா சொன்னதை பாதி மட்டும் கேட்டுட்டு சும்மா வீட்டுக்கு வா வீட்டுக்கு வான்னு கூப்பிட்டு இருக்க. அங்க என்ன நடந்துச்சுன்னு உனக்கு தெரியுமா?
சரி சொல்லு. ஐஸ்வர்யா கொஞ்சம் சொன்னா, இப்ப நீ என்ன சொல்றியோ அதையும் கேக்குறேன், சொல்லு.
பாரதி வயித்துல வளர குழந்தை தான் அம்மாவுக்கு பிரச்சனையே. அதை கலைக்கிறதுக்காக பாரதியை கடத்திட்டு போய் படாத பாடு படுத்திருக்காங்க.
இல்ல, நான் இதை நம்ப மாட்டேன்.
ம்,
அப்படியா? இதோ இந்த இடத்துல நின்னுதான் உன்னால குழந்தை பெத்து தர முடியாது, அதனால என் பையனுக்கு இன்னொரு கல்யாணம் பண்ணி வைக்கிறேன்னு உங்க அம்மா சொன்னாங்க. இதையாவது நம்புறீங்களா?
அத்தைய போய் கேட்டா நான் சும்மா டிராமா போட்டேன்னு சொல்லுவாங்க. அவங்க செஞ்சது எல்லாத்தையுமே எங்ககிட்டயே மாத்தி மாத்தி பேசுறாங்க.
உன் கடைசி வீட்டுல மாயா விஷ விஷதா சொன்னாங்கல்ல அம்மா, எனக்கு என்னமோ அதுவே பொய்யா இருக்குமோன்னு தோணுது.
டேய்
இதையும் நம்ப மாட்டேல? சரி, நான் இன்னொன்னு சொல்றேன், அதையும் கேளு. அந்த மாயா யார் தெரியுமா? வேற யாரும் இல்ல, நம்ம அம்மாவோட தங்கச்சி. நம்ம தாத்தா வேலுச்சாமியோட ரெண்டாவது மனைவியோட மக.
டேய், என்னடா சொல்ற?
இது உனக்கு தெரியாது, எனக்கு தெரியாது, ஆனா அம்மாவுக்கு நல்லா தெரியும். ஆனா அத பத்தி இது வரைக்கும் ஒரு வார்த்தை நம்ம கிட்ட பேசியிருப்பாங்களா? மொத்த உண்மையையும் அப்படியே மறைச்சிட்டாங்க. இதையாவது நம்புறியா? சரி ஓகே, உனக்கு டவுட்டா இருந்தா நீயே போய் அம்மாட்ட கேளு அந்த மாயா யாரு அப்படின்னு. அதோட இப்ப நான் சொன்ன எல்லாத்துலயும் எது உண்மை பொய்ன்னு நீயே போய் கேட்டுட்டு வா. அதுக்கப்புறம் அந்த வீட்டுக்கு வரலாமா வேணாமான்னு நான் முடிவு பண்றேன்.
டேய் டேய்.
Ah, <laughs> is it so? Oh, that's good. நான் அப்புறமா பேசுறேன், என்னோட ரிலேட்டிவ்ஸ் வந்திருக்காங்க. ஓகே, வாங்க என் உடன்பிறப்பே, உட்காருங்க.
நிக்காதீங்க, உட்காருங்க. முதல் முறையா என் அக்காவும் அக்கா புருஷனும் ஒன்னா சேர்ந்து என்ன பார்க்க வந்திருக்கீங்க. கண்டிப்பா சண்டை போட வந்திருக்க மாட்டீங்க. சண்டை போடணும்னா அக்கா ராணிங்கிற ஷீல்டோட வருவா. தோ அக்கா வீட்டுக்காரரு சும்மா சிங்க மாதிரி தனியா வருவாரு. ஏதோ நல்ல விஷயமா தான் இருக்கணும். ப்ளீஸ் உட்காருங்க. நின்னுக்கிட்டே இருந்தா எப்படி?
உன் அக்கறையை தூக்கி குப்பையில போடு.
நீ இன்னும் இப்படி ஒட்டாம கோவமா பேசினா எப்படிக்கா?
மாயா, நாங்க என்ன சொல்ல வந்திருக்கோம்னு கொஞ்சம் காது கொடுத்து கேட்கறியா? ஓவரா பாசம் காட்டி நடிக்காத.
ம். என்ன மாமா, அக்கா தங்கச்சிக்குள்ள ஆயிரம் இருக்கும். ப்ளீஸ் நீங்க கொஞ்சம் அமைதியா இருக்கீங்களா?
அம்மா தாயே, போதும் உன் அக்கா தங்கச்சி பாசம் எல்லாம். அதெல்லாம் தானா வரணும். யாரும் அதெல்லாம் ஃபோர்ஸ் பண்ண முடியாது. அதெல்லாம் நடக்கணும்னு குறுக்கு வழியில புத்திய ஓட்டிட்டு இருக்க கூடாது.
குறுக்கு வழி இல்லையா?
ஆமா, குறுக்கு வழிதான். நமக்குள்ள பிரச்சனைனா நாம தான் தீர்த்துக்கணும். என்னமோ வீரத்தை காட்டுறேன்னு உன் கையால் ஆகாத்தனத்தை தான் மறுபடியும் மறுபடியும் காட்டிட்டு இருக்க.
கையால் ஆகாத தனமா?
ஆமா, கையால் ஆகாத தனம் தான். இங்க பாரு, நேரடியா மோதணும்னா நீ என்கிட்ட மோதிக்கோ. அதை விட்டுட்டு எதுக்கு இப்போ என் பசங்க கிட்ட தேவையில்லாதெல்லாம் சொல்லி வச்சிருக்க? அதுக்கு பேர் என்ன?
மன்னிக்கணும்க்கா, என்னென்னமோலாம் சொல்லல. நீங்க எதை மறைச்சீங்களோ அதத்தான் சொன்னேன். அதுவும் சந்துரு கிட்ட.
இங்க பாரு, இல்லாத ஒன்ன எதுக்கு சொல்லணும்?
எது இல்லாத ஒண்ணு? உன் தங்கச்சி தான் நாங்கிறது இல்லாத ஒண்ணா? மனசார அதை ஒத்துக்கிட்டு இருந்தா நான் ஏன் இப்படி பைத்திய மாதிரி அலையணும்? உங்களையெல்லாம் நான் தொந்தரவு செய்யறது அந்த உரிமைய முறையா வாங்கிக்கத்தானே?
முறையாவா? எங்களுக்கும் மனசாட்சி இருக்கு. பாவம்னு சொல்லி உங்களுக்கு உதவ வந்த மனுஷனை பயன்படுத்திக்கிட்டீங்க. ஆதரவா வந்த மனுஷனை அசிங்கப்படுத்திட்டீங்க. முறைப்படி நீங்களா ஒதுங்கி போயிருந்திருக்கணும். ஆனா அந்த குருட்டு புத்திக்குள்ள ஓரவு பொடலங்கான்னு எல்லாத்தையும் நிறைச்சி வச்சிருக்கீங்க.
மாயா, சக மனுஷங்களை எப்படி நேசிக்கணும், எப்படி பாசம் காட்டணும்னு நீ எங்களுக்கு டியூஷன் எடுக்க வேணாம். உன் பிரச்சனையும் அப்படிதான். இந்த அக்கா தங்கச்சி உறவெல்லாம் இத்தோட நிறுத்திக்கோ. இதுக்கு மேல என் பசங்க கிட்ட எதையும் சொல்லி குழப்புற வேலை வச்சுக்காத.